ஆமாங்க ஐயா.
இப்ப உங்களை ஏற்கிறது ஒண்ணு, உண்மைதானே?
ஆமாங்க ஐயா.
ஆமா. இப்ப இது ரெண்டு ஆகி போச்சு, ஆயிடுச்சா?
ஆமா.
சும்மா கணக்கு ரெண்டு ஆயிடுச்சு. ரெண்டுமே சேர்ந்து ஒரு பொருள் தான். ஆனா அந்த ஒரு பொருள் நம்ம எல்லாத்தையுமே இப்ப அது இல்லாம நீங்க உங்களுக்கு பக்கத்துல இருக்கிறவங்க, இந்த ஜீவராசி இல்ல இந்த வெளியே இருக்கிற இதர பொருட்கள் எல்லாமே சேர்த்து அது இன்னொரு பொருளா மாறுது. மாறுதா மாறலையா? ஜட பொருள் ஒண்ணு, நீங்க ஒரு உயிர் பொருள், உங்களுக்கு ஏற்ற போல ஒரு உயிர் பொருள் இருக்குது, அது இல்லாம ஜீவராசி இருக்குது, அது இல்லாம அண்டங்கள் கோள்கள் இருக்குது. இப்ப இதெல்லாம் வெவ்வேறையா தெரியுது இல்லையா நம்மளுக்கு?
ஆமாங்க ஐயா.
இது வேற அது வேற இது வேறன்னு சொல்றோம் இல்லையா? இது என்னன்னா அறிவு தெளிவில்லாத வரைக்கும் இப்போ இது வந்து 4 5 காட்டுது, இன்னும் தெளிவாகணும் இன்னும் 10 காட்டும் அது.
ஆ. ஆஹா. ஆ.
ஆமா, நீங்க உங்களுக்கு அறிவு தெளிவாகலன்னா அது இன்னும் எக்ஸ்ட்ரா வச்சு காட்டும். இப்ப நம்ம என்ன நினைக்கிறோம், எக்ஸ்ட்ரா ஒண்ணு பார்த்தோம்னா அவனுக்கு அறிவு வந்துச்சு, நம்ம ஏதோ புதுசா தெரியுதுன்னு நினைக்கிறோம். அது அப்படி கிடையாது. அது இன்னும் மாய இன்னும் அதிகமாகுது, இன்னும் அசுத்தம் இன்னும்
ஐயா சயின்ஸ்ல எல்லாம் பிரிச்சு பிரிச்சு தான் ஐயா சொல்லினே இருக்கிறாங்க. பிரிச்சு பிரிச்சு உடச்சு உடச்சு தான் ஐயா சொல்லிங்கிறாங்க சயின்ஸ்ல.
அத சயின்ஸ்ல இப்ப புரியலையா உங்களுக்கு? இப்ப அவங்க வந்து என்னன்னா சயின்ஸ்ன்றது இந்த உலகத்தை உருவாக்குறது, ஆன்மீகன்றது இந்த முடிவுக்கே நம்ம ஆரம்பத்துல முடிவுக்கு போறது வந்து நம்ம ஆன்மீகம்.
ஆமா.
இப்ப நம்மளோட பாதையில போறது.
ஆ ஆமா ஆமா ஆமா. கரெக்ட் கரெக்ட் தான்.
அவங்க வந்து அப்படி பண்ணல, அவங்க வந்து இப்ப தொழில் துறை மாதிரி,
ம், கரெக்ட் தான் ஐயா.
புரியுதுங்களா? இப்ப அவங்க தொழில் துறை மாதிரி பண்றாங்க.
ம்
இப்ப சயின்ஸ்ன்றதே ஒண்ணு பிரிச்சு அது உள்ள இருக்கிறத நம்மளுக்கு காட்டுறாங்க. அப்படி காட்டுற வரைக்கும் நம்மளுக்கு அறிவு தெளிவு அடையாது. நம்ம எதை நோக்கி போகணும் அந்த பயணத்துல யாரும் போக முடியாதுங்க.
ம் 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 ம்
புரியுதுங்களா? இது திருப்பி இன்னொரு விஷயத்தை, இப்ப நீங்க இப்ப பூமியில வாழ்றீங்க, இப்ப இவங்க கண்டுபிடிப்புனால இன்னொரு கோல்ல போய் வாழுவீங்க.
ம்
ஆனா அதுவும் பூமி தான்.
ம்
அதுதான் பண்ண முடியுங்க. அங்க போனீங்கன்னா இங்க இருக்கிற மாதிரி அங்க கம்பேர் பண்ண. ஏன்னா இது வந்து இயற்கையா உருவானது. இது அது இல்ல, இயற்கையா இல்லாத விஷயத்தை நீ போய் பார்த்து கண்டுபிடிச்சு உன் அறிவுக்கு எத்தனை மாதிரி நீ வாழ போறாங்க.
ம் ம்
இந்த மாதிரி செயல் தான் நீங்க செய்ய முடியும் இங்க. இப்ப நம்ம ஆன்மீக நம்ம இவங்க அறிவுல போறது, அணுவை பிரிக்கிறது, இப்ப அதெல்லாம் பிரிச்சு அவங்க பாக்குறது. ரெண்டாவது அந்த ஃபியூலை வந்து இப்ப நார்மல் ஃபியூலை விட இப்ப இந்த நியூட்ரான் ஒரு ஃபியூலை கண்டுபிடிக்கிற ஒரு ஆய்வு போயின்னு இருக்குது. மலைப்புறல இருந்து அதை கண்டுபிடிச்சு அதை ஃபியூலா யூஸ் பண்ணா இன்னும் ரொம்ப அவங்களுக்கு ஸ்பீடா போகும்.
ம் ம்
அந்த மாதிரிலாம் சூழல் போயிட்டு இருக்குது. இதெல்லாமே வந்து என்னன்னா எப்படி இந்த உலகியல் வாழ்க்கையை நம்ம அன்னைக்கு மாட்டு வண்டி வச்சிருந்தோம், அப்புறம் ஒரு வாகனமா மாறி மாறி நீங்க காரு பிளைட்டுன்னு போலையா, அந்த மாதிரி கண்டுபிடிப்பு தான்.
ம் ம்.
இந்த கண்டுபிடிப்புல நம்மளுக்கு பெரிய அறிவுலாம் வராது. நம்ம வாழ்றதுக்கு சொகுசா வாழ முடியும். உங்களால சொகுசானா ஓரளவுக்கு வாழலாம். அந்த வாழ்க்கையை வச்சு நம்ம இங்க எதுவுமே பண்ண முடியாது.
ஆமா ஆமா, உண்மைதான் நீங்க சொல்றது.
ஐயா, அது பண்ண முடியாது இல்லையா? இப்ப நீங்க அதே போல நீங்க வந்து இப்ப light and sound, space and time, இப்ப இதெல்லாமே பாத்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் அந்த அந்த ஆள வரைக்கும் அறிவு போனா அதை எடுத்துக்க முடியும். இப்ப நான் சொல்றேன், நம்ம அந்த ஆள வரைக்கும் நீங்க அந்த அறிவு உணராதவங்களுக்கு இதை நம்ம புரிய வைக்கிறதே கஷ்டம்.
ஆ ஆ. ஆமா.
இதுதான் பேசிக் உண்மை. இப்ப இது எனக்கு தெரியும், நான் அதை பார்த்துருக்கிறேன்.
ஆ.
எனக்கு அந்த அளவு எனக்கு உணர்வு இருக்குது. என்னால இந்த பிக் பேங் தெரியவே நான் பார்த்து அதுவே மாயன்னு நான் சொல்ல முடியுது என்னால. நான் அதெல்லாம் சொல்லியிருக்கிறேன் நம்ம ஆளுங்கிட்ட பேசும்போது.
ஐயா, பிக் பேங் தியரி
மாயதான்.
மாயையா ஐயா அது?
ஆமா,
ஆ.
இப்ப நீங்க எல்லாம் இங்க நடக்கிறதுக்கு தானே மாயன்னு நினைச்சிட்டீங்க.
ஆ ஆ ஆ
ஆரம்பிச்சதே மாயதான் அது.
ஓஹோ.
இது ஆரம்பமே, இதுக்கு பேரே விளையாட்டு தான். இந்த இடத்தோட பேரு விளையாட்டுக்கு அர்த்தம் என்ன? பொய், சரிங்களா, படம், மாய, கனவு, இது மூணுமே சேர்ந்து அதோட அர்த்தம் தான்.
ம் ம் ஆ ஆ
இது நீங்க நாளா பாக்குற வரைக்கும் என்ன வருமா?
ஆ
ஒண்ணுமே வராது. ஒரே விஷயம் நீங்க மாயன்னு சொல்லிடலாம், இல்ல விளையாட்டுன்னு சொல்லிடலாம். அவன் தான் அதோட முயற்சி. அந்த ஒரு வார்த்தையை இருக்கு, நம்ம ஆளுக்கு போதுமானதான்.
ம் ம் ம்.
உண்மைதானே? இப்ப நீங்க நாளா சொன்ன மட்டும் என்ன நடக்க போகுது உங்களுக்கு?
ஆமா ஐயா. ஒண்ணு நடக்காது ஐயா.
என்னய்யா
நாளா சொன்னா நாளா பிரிச்சு பிரிச்சு பாக்கணும், இப்போ அவ்வளவுதான் முடியும்.
அவன் தான் பார்க்க போறீங்க. வரணும், இது ஒன்னா போனா முடிஞ்சிச்சு வேலை. ஏன்னா நம்ம கத்துக்கிட்டு வந்து இங்க ஒரு விஷயத்த கத்துக்கிட்டுனா இந்த அனைத்துமே நீன்னு தெரிஞ்சுக்கிட்டு வந்திருக்கிற, இதை பிளஸ் உண்மை மாதிரி இருக்கிற எல்லாமே நீ சொல்லிக் கொடுக்கணும்னு வந்திருக்கிற.
ம்.
அப்படி இருக்கும்போது நீங்க எல்லாத்தையுமே முடிஞ்சா அடுத்த சாப்டர்ல அப்பதான் போக முடியும். இப்ப நீங்க அறிவு எல்லாம் கண்டுபிடி,
ஐயா அனைத்தும் நான் எப்படி ஐயா அனுபவபூர்வம் எப்படி ஐயா? அதுவும் அறிவுபூர்வமா சொல்றதால ஏதோ உணர முடியுது.
நான் இப்ப அறிவுபூர்வமா தான் சொல்ல, நான் அனுபவபூர்வமா சொல்லுங்கிற எல்லாத்தையும்.
அனுபவ இல்ல, நீங்க சொல்றது கரெக்ட் தான் ஐயா, நீங்க சொல்றது கரெக்ட் தான் ஐயா. எங்களை மாதிரி சாதாரணமான ஆள்லாம் எப்படி அனுபவபூர்வம் அறிவுபூர்வமா தெரியுது. ஓகே, ஆட்டம் இருக்குது, செல் இருக்குது, எல்லாமே ஒண்ணுதான், ஒரே மாதிரி தான் செயல்படுது.
இல்ல இது நீங்க படிப்பு மூலியமா சொல்லிட்டீங்க நீங்க. எனக்கு அது படிப்பு மூலியமா எனக்கு தெரியாது. அது இப்ப நீங்க எல்லாம் வந்து அறிவியல் படிச்சதுனால, அறிவியல் அவன் சொன்னதுனால 99% ஒலின்றான் அனைத்துமே, ஒரே ஒரு பர்சன்ட் ஜட பொருள்ன்றான்.
ஆ ஆமா. ஆ
அந்த ஜட பொருள் தான் நம்மளோட வாழ்க்கை போயிட்டு இருக்குதுங்க, சரிங்களா?
ஆமா ஆமா ஆமா.
இப்ப அப்படின்னு அவன் சொல்றான். இதை நான் லைவ்லயே பார்க்க முடியும் என்னால.
ஆ ஆ.
இதை நான் லைவ்லயே இப்ப நீங்க பாக்க, உங்களை நான் பார்த்தேன்னா உங்களை பார்த்து அப்படியே நான் பக்கத்துல பார்த்தா நீங்க உருவம் அப்படியே ஒலியா விழும்,
உங்க உருவமா ஐயா?
உங்க உருவம்.
என் உருவம் ஒளியா உருவம் ஐயா உங்களுக்கு?
ஆமா, எந்த ஜட பொருளை பார்த்தாலும் ஒலியா தெரியும் எனக்கு.
எப்படி? ஆ வா வா வா. ம்.
இது லைவ்ல நடக்குது, நான் அதனால சொல்றேன். லைவ்ல நான் எனக்கு ஆச்சு என்ன இங்க ஒரு இப்ப நான் ஒரு லைட் போஸ்ட பாக்குறேன். அந்த லைட் போஸ்ட பார்த்து சும்மா கண்ணை மூடி திறந்த உடனே அந்த லைட் போஸ்ட் இந்த பக்கம் வெள்ளையா ஒரு ஒலியா விழுது.
ஆ
இப்போ ஒரு ஒளி விழலாம், ஒரு ஒரு லைட் வெளிச்சங்கிறத லைட் வெளிச்சத்தை நான் பார்த்ததுக்கு அப்புறம் அப்படி பார்த்தா அந்த லைட் வெளிச்சம் அப்படியே விழும். உண்மை தானே?
ம் ம் ம்.
ஒரு கண்ணை மூடி திறந்தோம் அதே போல ஒரு பிம்பம் விழும், அது இயல்பு. ஆனா இது ஒரு ஜட பொருளே எப்படி அப்படி விழும் அந்த மாதிரி?
சரிங்க. ஆமா.
ஆனா அவன் 99% ஒளின்றான். ஆனா நான் லைவ்ல நல்லா பார்க்க முடியுது. ஏன்னா அந்த அளவுக்கு என் உடலுக்குள்ள அந்த மாற்றம் ஏற்படுது. நான் அதெல்லாம் என்னால உணர முடியுது. நான் லைட்டே ஜூம் பண்ணுவேன் நானு.
லைட்டே ஜூம் பண்ணுவீங்களா?
ஆமா, லைட்டே ஜூம் பண்ணா அதுக்குள்ள ஒரு பிளாக் ஒளி இருக்கும், அதை நான் பார்க்க முடியும் என்னால. அது இந்த எந்த கருவி ஒண்ணு என்னால பார்க்க முடியாது அதை.
வா. ம்.
இதெல்லாம் இப்போ ரீசன்ல ஒரு 3-4 வருஷமா இந்த நிகழ்வுலாம் நடக்குது எனக்கு. நான் அதெல்லாம் இப்போ நான் எங்க இருக்கு தெரியுமா, வெல்டிங் வேலை பார்த்துட்டு இருக்கிறேன். இப்ப நான் செஞ்சிருக்கிறேன் வெல்டிங் வேலை திருத்த எனக்கு போன் பண்ணி பேசிக்கிறீங்க.
வா
நான் எதை பத்தி பேசுறேன்?
ஐயா, என்னய்யா அது அதிசயமா இருக்கு ஐயா.
இல்ல, இதான் பெருமானார் சொல்லிட்டு போயிருக்காரு ஐயா. ஆனா எனக்கு அது தெரியாது, இது இன்னும் வளராதுன்னு தெரியாது, எனக்கு எதுவும் தெரியாது.
அதான் அதான் அதான்.
தெரியாம இந்த வெல்டிங் வேலையே ஜாலியா செஞ்சு சுத்தி 31 வயசு வரைக்கும் எப்படிதான் சுத்தி இருந்தேன். இல்ல லவ் பண்றேன் அப்படி இப்படிலாம் வேற சுத்தி ஜாலியா சுத்தி இருக்கும்போது திடீர்னு பறவைங்கெல்லாம் இறந்து போகுதுன்னு ஒரே ஒரு பேஸ்புக்ல ஒரு வீடியோ வந்தது.
ஆ ஆ.
உங்களால முடிஞ்சா தண்ணி வைங்க, அப்படின்னு ஒரு வாசகம் போட்டு இருந்தது.
ஆமா.
இப்ப நம்ம வெல்டிங் வேலை செய்யறோம், சரி நம்மளால ஒரு விஷயம் பண்ண முடியும் இல்லையா? மரத்துல எல்லாம் ஒரு கிளாம்பு மாதிரி வச்சால வெல்டிங் பண்ணி தண்ணி ஊத்துனா பறவைங்கெல்லாம் தண்ணி குடிக்கும் இல்லையா? ஆனா அதை பார்த்தோன்னே எனக்குள்ள என்ன தோணுச்சு, கூடிய பறவைங்க இறந்து போனா நம்ம இங்க வாழ்றது தகுதி இல்லைன்னு எனக்கு தோணுச்சு. அன்னைக்கு எனக்கு தோண வார்த்தை அதான் தோணுச்சு.
கண்டிப்பா உண்மைதான் அது.
அப்பனால அன்னில இருந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்டைல் நான் அப்ப வந்து ரொம்ப ஸ்டைலா ட்ரெஸ் பண்ணின்னு ரொம்ப இதுவா பண்ணி இருப்பேன்.
ம்.
பேக் கூட தூக்க மாட்டேன் நான், அந்த அளவுக்கு இருந்தேன் நான்.
ஆ.
என்னை சுற்றி ஒரு நிறைய பேர் இருப்பாங்க, எல்லாரும் சொன்னா எல்லாரும் செய்வாங்க, எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எது சொன்னாலும் கேட்பாங்க.
ஆ. ஆ.
நம்ம கொஞ்சம் வயசுதான் இது கொஞ்சம் வேலையா கொஞ்சம் நல்லா தெரியுன்றனால எல்லாரும் சொல் பேச்சை கேட்பாங்க. அந்த அளவுக்கு நான் ஜாலியா சுத்தி இருந்தேன்.
ஓ.
ஆனா இந்த இதுல இறங்கும் போது ரயில்வே ஸ்டேஷன்ல பேக்கே தூக்காதனால இந்த ரெடி பண்ணி இந்த கிளாம்பெல்லாம் மூட்டை வச்சு தோல் வச்சு தூக்கின்னு போவேன் நான். எல்லாரும் கேட்பாங்க, நான் தோல்ல மூட்டை வச்சு தூக்கி போயிருக்கிறேன், பேக் கூட தூக்க மாட்டேன். உயிர்கள்லாம் இங்க இறந்து இருக்குதுப்பா, இப்ப நம்ம நான் தூக்கலாம், நீங்க யாரும் தூக்க மாட்டீங்க.
ஆ.
அப்ப அந்த செயல ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட நம்ம வீட்டாண்ட இருந்து கிட்டத்தட்ட ஒரு 30 கிலோமீட்டர் வரைக்கும் நம்மளால எங்கெங்க முடியுமோ அங்கெல்லாம் போய் வச்சேன். இந்த தானிய கூடு, இந்த நீர் கிணறு வைக்கிறது, இதை சொல்லி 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 வச்சுட்டே இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு 6-7 மாசம் தொடர்ந்து போகுது இது.
ஆ.
அது ஒரு நாள் நம்ம மாமிசம் சாப்பிடும் போது எனக்கு சொல்லுது, நீ உன் கறியை நீ சாப்பிட்றேன்ற மாதிரி ஒரு கமெண்ட் கேட்டது. இது நான் புதுசா இருக்குது, வரைக்கும் கேட்டதா கமெண்ட் இருக்குது, இது இதே நம்ம தான் சாப்பிடுவோம், திடீர்னு அந்த கமெண்ட் வருதுன்னு சொல்லிட்டு அதோட அதை ஸ்டாப் பண்றோம் மாமிசத்தை.
ஆ. ஆ.
நாங்கள் ட்ரிங்க்ஸ் பண்ணுவோம், மாமிசம் சாப்பிட எல்லா பழக்கமும் இருந்தது எங்களுக்கு. ஆனா இதை ஆரம்பிச்சு ஒரு 6, 7, 8 மாசத்துக்குள்ளே மாமிசத்தை விடுறேன்.
ஓஹோ.
அதுக்கப்புறம் பால், சர்க்கரை, தேன், தயிர் சாப்பிடக்கூடாது, எல்லாமே ஒரு உயிரோட துன்பத்திலிருந்து வெளிப்படுத்தணும், ஆனால் அதை நிறுத்தணும். இதெல்லாமே அதையும் ஸ்டாப் பண்றோம்.
ஆ.
அதுக்கப்புறம் பூமி கீழே வளையிற பொருளை சாப்பிடக்கூடாது அப்படின்ற மாதிரி கேள்வி.
ம்.
சரி, அப்புறம் அதையும் நிறுத்துறது, அதையும் ஸ்டாப் பண்ணுறோம். அதுதான் இந்த செயல் இன்னும் டீப்பாக போயிட்டே இருக்குது. முதல்ல நீர்க்கிணறு தான் வச்சோம். இப்போ பறவைகளுக்கு தானிய கூடு ரெடி பண்றோம், நீர் கிண்ணம் வைக்கிறோம், தெருவத்தில் நாய்களுக்கு உணவு வைக்கிறோம், அவங்க இறந்து போன போய் புதைக்கிறோம், அவங்களுக்கு உடம்பு முடி கொட்டி போனால் மருந்து வைக்கிறோம், ஹாஸ்பிட்டலில் கஞ்சி ஊத்துறோம், பழங்குடியினருக்கு மளிகை பொருள் கொடுக்குறோம், வாரமான ஒரு 300 பேருக்கு சாப்பாடு போடுறோம்.
ஆ.
எல்லாமே யங்ஸ்டர்ஸ் தான், யாரும் வயசானவங்களாம் கிடையாது, எல்லாருமே யங்ஸ்டர்ஸ்.
ஆ.
இப்போ சேர்ந்து கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 60-70 பேர் இருக்கிறோம்.
ஆஹா.
இந்த செயலை ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 2-3 வருஷத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா வடலூர் பயணத்துக்கு போறது சொல்ல வந்துச்சு. இப்போ வடலூர் பயணத்துக்கு எங்க ட்ரஸ்ட் மூலியமா பஸ் போட்டு கூட்டு போறோம் நாங்க.
ஆஹா.
ஏன்னா இப்போ நம்ம நாங்க இருக்கிறது இந்த கடைக்கோடி பீச் ஓரம் இருக்கிறோம் நாங்க. இவ்வளவு செயலை செஞ்சு அனுபவத்தை பெற்று வள்ளலாரோட அவர் ஜீவகாருண்ய ஒழுக்கத்துல என்னென்ன போட்டு எல்லாத்தையும் படிச்சு அந்த வீடியோல வரும்போது தான் தெரியுது இன்னைக்கு ஏன் இவ்வளவு அனுபவம் வருது என் உடம்புல. ஏன்னா அவர் சொன்ன செயலை இயற்கையாவே எனக்கு கொடுத்துருக்காங்க, இயற்கை இறைவன். அதை கொடுத்ததுனால என்னால் அது ஈஸியா செய்ய முடியுது. எனக்கு சுத்தமா படிக்கவும் தெரியாது, எதுவுமே தெரியாது.
ஆ.
இன்னைக்கு வரைக்கும் என் ஃபோன் நம்பர் தெரியாது. இப்ப வரைக்கும் என் ஃபோன் நம்பரை கேட்டால் 200 தான் சொல்லுவாங்க இப்போ கூட.
ஆ.
எனக்கு அந்த அளவுக்கு நான் ஞாபகம் வச்சுக்க மாட்டேன் தெரியும். ஆனா இந்த விஷயத்துல நான் இறங்கி இப்ப செய்ய ஆரம்பிச்ச உடனே எனக்கு உலகியல் விஷயம் சுத்தமா ஞாபகம் இருக்காது. மற்றபடி என் எண்ணம் மொத்தமும் இங்க நடக்கிற வெளியில நடக்கிற நிகழ்வு, இந்த அண்டத்துல நடக்கிற நிகழ்வு, இதை பத்தியான சிந்தனை மட்டும்தான் எனக்குள்ள ஓடும்.
ஓஹோ.
என்னை பத்தி, என் உடல்ல நடக்கிற நிகழ்வை பத்தி, இதை பத்தியான சிந்தனைகள் மட்டுமே என்கிட்ட அதிகமா ஓடிட்டே இருக்கும்.
ம். ம்.
முதல்ல அப்படி இல்லை, இப்ப ஃபுல்லாமே இந்த மாதிரி சிந்தனைகள் ஓவரா ஓட ஆரம்பிச்சு. சிரசுல எப்பவுமே என்னோட எல்லாம் ஃபுல்லா சிரசு உச்சியில தான் இருக்கும்.
ஓஹோ.
சிரசுச்சியில துடிப்பு இருக்கும், புருவமத்தில துடிப்பு இருக்கும்.
அடிக்கடி வாயிலிருந்து விந்தோட வாசனை வரும். நிறைய ஒரு சில பெரிய மாற்றங்கள் இந்த உடல்ல நடந்துருக்கு. இப்ப இன்னைக்கு இதுல என்னன்னா, இது நடக்குதுன்னா எனக்கே நடக்குது, நம்ம எல்லாருக்கும் நடக்கும் இல்லையா? அவர் சொல்லிட்டு போனது சாத்தியப்படுது.
கண்டிப்பா.
ரெண்டாவது, நான் இந்த செயல ஆரம்பிச்சு ஒரு வருஷத்துக்குள்ள பாத்தீங்கன்னா என் உடம்புல ஒளி எமிட் பண்ண ஆரம்பிச்சிச்சு. அவர் லைட் பாடி ஆயிட்டாரு, இதுவே லைட்டை எமிட் பண்ண ஆரம்பிச்சு நான் பார்த்தேன். நானே ஒரு மாதிரி ஆயிட்டேன்னா உடம்புலாம் ஒளி வருது. தலை வாரினா நெத்தில இருந்துலாம் ஒளி வரும். நான் அதான் பார்த்தீங்கன்னா நெத்தில இருந்துலாம் ஒளி வருது, எனக்கு ஒண்ணுமே புரியல. அப்புறம் தான் வள்ளலாரோட வீடியோ வந்து எடுத்து பார்த்தா அதுல போட்டிருக்காரு என்ன நடக்குது இந்த உடம்புல. அப்புறம் தான் ஒரு ஒளி தேகமா அவர் மாறினாருன்னு அப்புறம் தான் எனக்கு தெரிய வரும். அதுக்கப்புறம் தான் இந்த வழியிலேயே அதிகமா இறங்கி இந்த இன்னும் ஜீவகாருண்யம் தான் மெயின், வேற எதுவுமே காரணம் கிடையாது. கருணையா நீ இருப்பனா இந்த உடல் கருணையில மட்டும்தான் வேதிக்கப்படும். வேற எந்த சூழல்ல போனா இந்த உடல் மாற்றம் அடையிறது கஷ்டம். மாற்றம் அடையும். அந்த மாற்றம் வந்து நீங்க நம்ம சொல்ற அந்த ஹையஸ்ட் கான்செப்ட் இந்த மாற்றம் போகாது. ஜீவகாருண்யத்துல ஒன்றுல மட்டும்தான் இந்த நிகழ்வு ஏற்படும். இப்ப நான் சொல்ற மாற்றம் யாருமே எக்ஸ்பிளைன் பண்ணி நான் கேட்கல இது வரைக்கும். யாரும் சொல்ல மாட்டாங்களா என்னன்னு தெரியல ஒரு சிலர். ஆனா நான் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன், எல்லாருக்கும் எல்லாமே சொல்லிக் கொடுப்பேன், இந்த மாதிரிலாம் நடக்கும் இந்த உடல்லன்னு. ஜீவகாருண்யம் எப்படி பண்ணணும் அது நான் சொல்லிக் கொடுப்பேன். எனக்கு முக்கியமே எனக்கு அதான். அது
ஐயா எனக்கு தெரியல ஐயா, சொல்லிக் கொடுங்க ஐயா.
இல்லையா, ஜீவகாருண்யன்றது எவ்வளவு ஊன்றி பண்ணணும். ஏன்னா ஜீவகாருண்யன்றது இங்க எல்லாம் நினைச்சிட்டாங்கன்னா உணவு கொடுக்குறது வந்து நம்மளோட கருமையை நீக்கும், நம்மளோட பாவங்கள் போயிடும், நம்மளுக்கு புண்ணியங்கள் சேரும்னு நினைக்கிறாங்க.
ஆமா, அப்படிதான் நான் நினைச்சது.
இது அதுக்கானது இல்ல. அது மூலமே அதுதான். அதுதான் இப்படி சொல்லி மறைச்சிட்டாங்க நம்ம எல்லாருமே. அது சிம்பிளா சொல்லி இதோட இது இப்படி சொல்லும் என்ன ஆயிடுச்சு நம்ம எல்லாருக்கும்.
ஓஹோ.
அப்ப இறை நட்டு இது வழி கிடையாது, நல்ல செயல், இது செஞ்சா பாவம் போயிடும், புண்ணியம் சேரும், அதனால செய்யலான்றதா இப்ப வச்சுக்கிறாங்க அத்தை. ஆனா அது இல்லைன்னா இந்த உலகமே ஏங்காது, நீ ஏங்க மாட்ட. ஆனா அது நம்ம கிட்ட ஒட்டி நிக்குது சும்மா கொஞ்சமா.
ஓஹோ, ஜீவகாருண்யம் உலகம் இயங்காது ஐயா.
வள்ளலார் ஏங்காது, எப்படி ஏங்க? சுத்தமா ஏங்காது. அது ஒரு துளி இருக்கனால ஏங்கி நிக்குது இங்க எல்லாருக்குமே உங்களுக்கு. அது குறைய குறைய உன்னால இந்த வாழ்க்கையை ஒரு ஸ்டெப் எடுத்து நகர்த்துறதே கஷ்டம். இப்ப உண்மையிலே பாருங்க, இங்க யாருக்கிட்ட இருந்து யாரை காப்பாத்தி ஓடுனுக்கிறீங்க நீங்க எல்லாரும் சொல்லுங்க பாப்போம். சும்மா கேக்குறவங்கள.
யமகிட்ட இருந்து காப்பாத்துறதுக்கு ஓடிடணும்னு சொல்லுவாங்க.
அப்படிதான் கிடையாது. உங்ககிட்ட இருந்து உங்களை காப்பாத்த நீங்க ஓடி நிற்கிறீங்க. இப்ப நீங்கன்றது ஏத்தப்படுகிற பர்சனு. இப்ப நம்ம யாரை பார்த்து பாரு, மனிதனை பார்த்தா அங்க மனிதன் பயப்படுறான், உண்மைதானே? இந்த வாழ்க்கையை வாழ்றதுக்கு, இந்த பூமியில வாழ்றதுக்கு யாரை பார்த்து யார் போயிடுவான்?
ஆமா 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 ஆமா,
மனிதனை பார்த்தா மனிதன் பயப்படுறான். ஜீவராசியை பார்த்தோ இல்ல இயற்கையில் நடக்கிற நிகழ்வு பார்த்தோ நம்ம யாரும் பயப்படல. நீங்க சொன்ன மரணம்ன்றது அது ரெண்டாவது பட்சம், புரியுதுங்களா? அதுக்கு முன்னாடி இங்க ஒரு ஒரு நாளும் நவுத்துறதுக்கு இவன் என்ன பண்ணுவானோ அவன் என்ன செய்வானோ, எல்லாம் கரெக்டா கொடுப்பான்ல கொடுக்க மாட்டான்ல, பெரிய பொருள் வருமா வராதா, எவ்வளவு யோசனை இருக்குது.
கண்டிப்பா.
இவ்வளவு யார் பண்றா? மனிதன் தான் பண்றான். யாருக்கு எதிரா? மனிதனுக்கு எதிராக மனிதன் பண்றான். எந்த ஜீவராசியும் எதிராக பண்ணல, உண்மைதானே? அப்ப அறிவு சிறுமை எங்க இல்லாம ஆயிப்போச்சு?
கண்டிப்பா.
மனிதனுக்கு அறிவு சிறுமை ரொம்ப கம்மியா போச்சு. காரணம் கருணை இல்லை. நீ என்ன யோகம் என்ன தவம் என்ன தியானம் பண்ணாலும் இதுக்குள்ள என்ட்ரி போறது கஷ்டம். இது எல்லாமே ஒரு கட்ட வரைக்கும் உங்களுக்கு கூட்டு போய் காட்டும். அது உங்களுக்கு வந்து நீங்க அறிவு உங்களுக்கு என்ன, இப்ப நீங்க குடும்ப உலகில் அறிவுல இருக்கிறீங்க, அந்த அறிவு கொஞ்சம் அடுத்த அறிவு போகும்போது என்ன இதுதான் முழுசுன்னு உங்களால சொல்ல முடியும். ஆனா அதுதான் முழுசுன்னு உங்களால கண்டுபிடிக்க முடியாது யாருனாலும். நம்ம இறைத்தன்மை உள்ள போறோம் அப்படின்னு நினைப்போம் இல்லையா?
ஆமா ஆமா ஆமா
நீங்க உலகில் இருந்தீங்க, உங்களுக்கு ஏற்பட்ட மாற்றம் புதுசு. அப்ப அந்த மாற்றம் இந்த உலகில விட்டு கொஞ்சம் புதுசா இருக்கும்போது அப்ப நம்ம இறைத்தன்மைக்குள்ள போறோம், நம்ம எல்லாம் ஆற்றல் வருது. அப்ப இந்த செயல் சிறந்த செயல் நினைக்கிறோம். அங்க ஏதாவது முற்றுப்புள்ளி, அது சிறந்த செயல் கிடையாது. இதே போல ஒரு பாட்டுக்குள்ள கூட்டு போய் விடுவோம். ஒண்ணு, நீங்க இந்த பூமியில இருக்கிறீங்க, அது இன்னொரு பரிமாணத்துக்கு கொண்டு போய் விடலாம். ஒரு சிற்றறிவு, பேரறிவு உள்ள கூட்டு போக முடியாது அது. ஏன்னா பேரறிவுன்றது நீங்க யார் என்ன கேட்டாலும் அது பதில் சொல்ல முடியும், உங்களால எல்லாத்தையும் உணர முடியும். அந்த உணர்வு கொண்டு நீங்க என்ன அளவுக்கு உங்களால உங்களை மேனேஜ் பண்றீங்க, உங்களை மேக்சிமம் உங்களை நீங்க ஆய்வு பண்ணினே இருக்க முடியாது. அது இதுல மட்டும் தான் சாத்தியப்படும். நம்ம உட்கார தேவையில்ல, பெருசா தியானம் பண்ண தேவையில்ல, எதுவும் பண்ண தேவையில்ல. ஆனா நீங்க விழிப்போட முக்கியமான இப்ப சகஜ நிலையில இருக்கணும். ஏன்னா சகஜன்றது தான் மூலம். ஏன்னா சகஜத்தை தான் இயற்கை குத்துக்குது நம்மளுக்கு. நீங்க அந்த சகஜத்தை மாத்துறது தான் யோகம் பண்றோம். நம்ம எல்லாரும் யோகம் பண்றோம், தவம் பண்றோம், காட்டுக்கு போறோம், பீஸ்ஃபுல்லா இருக்கணும் ஆசைப்படுறோம். ஆனா அது இங்க கொடுத்தது பீஸ்ஃபுல் தான், இங்க யாருக்கும் அது தெரியல. கொடுத்ததே பீஸ்ஃபுல்லா தான் கொடுத்துருக்குது. இந்த இடத்துல நீ அனுபவத்தை எடுக்க முடியும். நீ இங்க இருந்து விட்டுட்டு நான் வேற இடத்துக்கு போறேன், நான் அமைதியை தேடி போறேன், நான் மலை பகுதிக்கு போறேன், நான் யார்ல இடத்துக்கு போறேன், நாங்க எல்லாரும் அமைதியா போறோம், தியானம் பண்ணோம்னா அது என்ன ஆயிடும்னா இந்த உலகோட தன்மையை முழுசா நீ கிரகிக்கிற மாதிரி ஆயிடும். எந்த அளவுக்கு உங்கள்கிட்ட கருணையை நீ கத்துக்கலான்றதை உன்னால அங்க போய் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அங்க எல்லாமே சரியா நடக்கும். சரியாகிறதுல இருந்து அனுபவத்தை பெற முடியாது. எங்க சரியில்லையோ.